ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக சல்லடையில் வந்து அதே சலிச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை மாவு வந்து அரைச்சி இந்த மாதிரி நம்ம நைஸாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 4 டம்ளர் அளவுக்கு அதே டம்ளர்லேயே அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இது கூடவே வெள்ளை எள்ளு கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். கருப்பு எள்ளு இருக்குது அப்படின்னா அதுவும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக இந்த கரண்டியில் வந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு காய்ச்சின எண்ணெய், நல்லா சூடாக இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து நல்லா ஒரு கரண்டி அல்லது விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாக கைகளால் பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால தான். அதுக்கப்புறமாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாவு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்து நம்ம முறுக்கு அச்சு இருக்குது இல்லைங்களா, இந்த ரிப்பன் பக்கோடா போடக்கூடிய இந்த மாதிரி அச்சு, அதில் வச்சு நம்ம வந்து இப்போ இதை வந்து பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் சூடான உடனேவே இதை வந்து அப்படியே வந்து முறுக்கு அச்சில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமாக இன்னொரு சைடு எடுத்து போட்டு இதை வந்து அப்படியே வந்து போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இதே மாதிரி எல்லா மாவுமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டான வாயில் வச்சா அப்படியே நல்லா கரகரன்னு மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய ரிப்பன் பக்கோடா ரெடி. நீங்கள் அரிசி வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டாமையே இந்த மாதிரி கடையில் வாங்கின அரிசி மாவு வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.